கர்ணனா துரியோதனனா ஒரு நீண்ட பட்டிமன்றம். இது இன்னும் தொடர்ந்திருக்க வேண்டும். ஆனால் காலத்தின் அருமை கருதி இது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதை விரைவில் இன்னொரு அரங்கத்தில் இதை சரியாக நடத்தலாம். ஆனால் இன்றைக்கு சுருக்கமாக அவர்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் நான் நடுவர் என்ற பொறுப்பை தந்ததற்காக என்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, என்னுடைய உரிமையை நான் உணர்த்த வேண்டும். அதனால் ஒரு தீர்ப்பை சொல்ல விரும்புகிறேன். அது தீர்ப்பு என்று நீங்கள் எடுத்துக்கொள்வதை விட ஒரு தீர்வை சொல்லுகிறேன். ஏனென்றால் தீர்ப்புக்கும் தீர்வுக்கும் வித்தியாசம் உண்டு. இன்றைக்கு நீதிமன்றங்கள் தருவதே தீர்ப்பு என்று சொன்னாலும் அது தீர்வாக இருப்பதில்லை. தீர்ப்பு என்றால் இறுதியாக எடுக்கப்படுகிற முடிவு. ஆனால் எந்த நீதிமன்றத்திலும் இறுதி முடிவு தருவதில்லை, அது மேல்முறையீட்டுக்கு போகும். அதுபோல் இதுவும் ஒரு தீர்ப்பாக நான் சொன்னால் அது மேல்முறையீட்டுக்கு போகின்ற பொழுது அது தீர்ப்பை தந்தவரை பாதிக்கும் என்பதால் நான் ஒரு தீர்வை சொல்லுகிறேன். அந்த தீர்வு இந்த பட்டிமன்றத்தின் தொடக்கத்தில் சொன்னார், நட்பு எது என்று. நான் அதை மறுபடியும் இப்ப கேட்கிறேன், நட்பு எது? இவ்வளவு நாள் ரெண்டு அணியும் பேசினாங்க, பல்வேறு கருத்துக்களை சொன்னாங்க. நட்பில் எது நட்பு என்று தெரிந்தால்தான் அது சிறந்ததா இல்லையா என்று சொல்ல முடியும். நட்பு எதுன்னே தெரியாம நீங்க இதுல சிறந்ததுல எது எது நட்பு? ஒரு நல்ல நட்பு என்பது தன்னுடைய எஜமானனாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், தந்தையாக இருந்தாலும், தன்னை பெற்றவராக இருந்தாலும் அவர் தவறு செய்கின்ற பொழுது சுட்டி காட்டி தடுக்கின்றவன் தான் நல்ல நட்பு. அதுதான் நல்ல நட்பு. அப்படிப்பட்ட நட்பை கர்ணன் சிறந்தவன் தான், துரியோதனன் கெட்டவன் தான். ஆனால் நட்புக்காக துரியோதனன் தவறு செய்கின்ற பொழுது கண்ணை மூடிக்கொண்டிருந்ததால் கர்ணன் தவறு செய்தவனாகத்தான் கருதப்படுவானே தவிர நல்ல நண்பன், நல்ல நட்பு என்பது நண்பனே இருந்தாலும் அவனை நல்வழிப்படுத்துவதுதான் நட்பாக இருக்க முடியும். அவன் தீய பணிகளுக்கு துணையாக நிற்பது நட்பாக இருக்காது என்று கருதி நிச்சயமாக நல்ல நண்பனே தவிர நட்புக்காக சிறந்தவனாக இல்லை என்பதை கர்ணன் சிறந்த நட்பு பாராட்டியவன் இல்லை. ஏனென்றால் துரியோதனுடைய தவறுகளுக்கு உதவியாக இருந்தது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனால் வனப்பிரசவம் செய்கின்ற பொழுது அவர்களை துன்பத்தை பார்த்து ரசிப்பதற்காக துரியோதனனை தூண்டிவிட்டவன் கர்ணன், அழைத்து போனவன் கர்ணன். பாஞ்சாலியை துயிலெழுகின்ற பொழுது அதை வேடிக்கை பார்த்தவன் கர்ணன், அதை ரசித்தவன் கர்ணன். எனவே ஒரு நண்பன் தவறு செய்கிறான் என்று தெரிந்த போது அதை திருத்தாமல் வேடிக்கை பார்த்தது மட்டுமல்ல, அதனை உற்சாகப்படுத்தி அவனுக்கு ஆதரவாக இருந்தவன் எப்படி நல்ல நண்பனாக இருந்திருக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்பி இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன்.